ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான தனுசு ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு தனுசு ராசியினருக்கு என்ன மாதிரியான சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அதுவும் பங்குனி மாதம் 12ஆம் தேதி நிகழ்ந்த சந்திர கிரகணத்தின் அடிப்படையில் அதற்கடுத்து வரக்கூடிய நாட்கள் அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால இதன் வாயிலாக தனுசு ராசியினருக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உருவாக்குமா, இந்த கிரக சேர்க்கை அவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா, சாதகமான நிலையை ஏற்படுத்துமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க தனுசு ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, மொத்தத்தில் இந்த பங்குனி மாதமானது தனுசு ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு தனுசு ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமக் சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்திட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. தனுசு ராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதமானது மனதில் கொஞ்சம் பயம் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு விஷயத்தை தொடங்குவதற்கு முன்பாக 1000 முறை நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் யோசித்த பிறகும் அதை தொடங்குவதற்கு தைரியம் இல்லாமல் அப்படியே முயற்சிகளை கைவிட்டு விடுவீங்க. உங்களுடைய மடியில் கனம் இல்லாத போது வழியில் பயம் இருக்க தேவை கிடையாதுங்க. நேர்மையாக இருக்கிறவங்க தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக உங்களுடைய மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். எப்போதும் போல உங்களுடைய வேலையை நீங்க பார்க்கலாம். அதே சமயம் இந்த மாதத்தினுடைய பகுதி அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது. உங்களினுடைய புதிய முயற்சிகள் வெற்றி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்துல தொழிலை நீங்க விரிவுபடுத்துவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல ப்ரொமோஷனுக்கு முயற்சியும் செய்யலாம். வீட்டில் உற்றார் உறவினர்களினுடைய வருகை இருக்கும். சுப செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் கவலைகள் கொஞ்சம் மனதில் இருக்கத்தாங்க செய்யும். குடும்பத்தை எப்படி சமாளிக்கிறது, வரக்கூடிய வருமானத்தை வைத்து செலவை எப்படி பிளான் பண்ணுறது அப்படிங்கிற சிந்தனைகள் நிறைய ஓடிக்கொண்டே இருக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு இன்றைய காலகட்டம் கொஞ்சம் சோர்வான காலமாகத்தாங்க இருக்கும். எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டே இருந்து கொண்டிருப்பீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைச்சது ஒன்று, அது நடக்கிறது ஒன்றாக இருக்குங்க. இருப்பினும் நல்லது நடந்து விடாதா அப்படிங்கிற ஏக்கம் உங்கள் மனதுக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தகுதியை உயர்த்தி கொள்ளுங்க. வருமானம் தானாக உயர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளலாம். தொழிலில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். எதிர்பாராத லாபம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னா கூட ஒரு சில நேரங்களில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செலவுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய லாபத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சம்பள உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது இந்த பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் செலவுகள் நிறைந்த காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. வருமானத்தில் பிரச்சனை இருக்கும். செலவை சமாளிக்க முடியாமல் சில பேர் கடன் வாங்குவீங்க. எதிர்பாராத செலவு கழுத்தை நெரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் கவலைப்படாதீங்க. அடுத்த மாதம் இந்த பிரச்சனை அனைத்துமே சரியாகிடும். குறைந்த வட்டியில தேவையான அளவு மட்டும் பணத்தை கடன் வாங்கினால் பிரச்சனை கிடையாது. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் எதுலையுமே உங்களுக்கு ஆர்வம் சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா வேலைகளையுமே முழு கவனத்தோடு செயல்படுவீங்க. முன்னேற்ற பாதையில பயணத்தை மேற்கொள்ள முயற்சி பண்ணுவீங்க. மேலதிகாரிகளிடத்துல பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக விலகவும் ஆரம்பிச்சிடும். புதிய முதலீட்டின் மூலமா லாபத்தை காணப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புது புது யோசனைகளில் தொழிலில் அறிமுகப்படுத்தி முன்னேறுவதற்கான வழியையும் தேடுவீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து கொண்டுதான் இருக்கும். அதை சமாளிக்க முடியாம குழப்ப நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு ஆதரவாக நிறைய பேர் வருவாங்க. நண்பர்களின் அருமை பெருமைகளை, உறவினர்களினுடைய அருமை பெருமைகளை புரிந்து கொள்வீங்க. எதிரிகளாக நினைத்தவர்கள் கூட உங்களுக்கு நல்லது செய்வாங்க. இன்றைய காலகட்டம் இறுதியில் நிறைய நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத கிரகங்களை நிலைய வைத்து கணிக்கும் போது 3 கிரகங்கள் ராசிக்கு 4வது வீடான சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. அதே போல 3 கிரகங்கள் முயற்சி, தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கக்கூடிய 3வது வீட்டில் சஞ்சரிக்குது. ராசிக்கு 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. தனுசு ராசிக்கு பங்குனி மாதம் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமான நிலையில சஞ்சரிக்குது. குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது அதிர்ஷ்டமான நிலை அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் மற்றும் வேலையில வளர்ச்சி ஏற்படும். அலுவலகத்துல உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கப்பெறும். எதிரிகள் விலகுவாங்க. தனுசு ராசிக்கு 2வது வீடான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செலவிருக்கிறாரு. கும்ப ராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்காரு. சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார்.
ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கு. தனுசு ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் பெரிய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அதிபதி சனியுடன் இணையும் போது எதிர்பாராத செலவுகள் ஏற்படதா செய்யும். இடமாற்றம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். சகோதரர்கள் வழியில ஏதேனும் வாக்குவாதங்கள் மற்றும் பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்பிருக்கு. யாரையும் நம்பி எந்த வேலையையும் செய்யக்கூடாது. அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால பங்குனி மாதத்துல தனுசு ராசிக்காரர்கள் சின்ன சின்ன தடுமாற்றங்களால பாதிக்கப்படலாம். அலுவலக வேலையில இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் உண்டாக பெறும். ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறாரு. நீச்சம் அப்படிங்கிறது வலிமை இழந்த நிலையை குறிக்குது. மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல இருக்கிறார். தனுசு ராசிக்கு திருமணம், தொழில் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைந்தால் கூட நன்மைகளை செய்வாரு அப்படின்னு கூட சொல்லலாம். பயணங்கள் உங்களுக்கு பெரிய அளவுல பலன்களை தரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழில தொடர்ந்து முன்னேற்றங்களை காணப்போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். நண்பர்கள் பெரிய அளவுக்கு உதவுவாங்க. அதே மாதிரி பொருளாதார நிலையும் மேம்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர் மற்றும் விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைகிறார். இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்பட போகிறது. ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாக பெறும். தனுசு ராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவதால ஏற்படக்கூடிய நன்மைகளை விட புதன் தரக்கூடிய ராஜயோகம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் வருமானம் அதிகரித்து காணப்படும். புதிய ஒப்பந்தங்கள் லாபகரமான ஒப்பந்தங்களாக கிடைக்கப்பெறும். எல்லா காரியமும் வெற்றியாக முடியும். செல்வாக்கு மிக்கவர்கள் மற்றும் பிரபலங்கள் உங்களுக்கு வாடிக்கையாளர்களாக மாறவும் ஆரம்பிப்பாங்க. கடல்ல பெரும் பகுதி அரைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை மீன ராசியில இருக்குங்க. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கை முரண்பாடாக இருக்கிறதோ அதே மாதிரி சூரியன் மற்றும் ராகு சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி தனுசு ராசிக்கு தந்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சூரியன் ராகுவுடன் இணைவது அவ்வளவு நல்ல பலன்களை ஏற்படுத்தாது. பெற்றோர்களால பங்குனி மாதத்துல ஒரு சில அசௌகரியங்கள், பிரச்சனைகள் உருவாகலாம். வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அலுவலகத்துல இடமாற்றத்தை எதிர்பார்த்தா கூட நீங்க விரும்பக்கூடிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உழைப்பிற்கு ஏற்ற பலன் உடனடியாக கிடைக்காது.
இருப்பினும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து அனைத்து விஷயத்திலையும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா ஓரளவிற்கு முன்னேற்றத்தை காண முடியும். அதே சமயம் சுபமான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னா கூட வீட்டில் சில சுப காரிய தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பித்து படிப்படியான ஒரு சுப காரியம் நிகழ்வதற்கான விளக்கு நமக்கு தென்பட போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய காதல் கைகூடக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. திருமணம் வரைக்கும் உங்களுடைய காதல் செல்லும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும். நிறைய நல்ல ஆரம்பங்களுக்கு இன்று நீங்கள் பிள்ளையார் சுழி போடுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வேலைகளை உங்களோடு எதிர்த்து போட்டி போட்டு வந்தவங்க கூட நண்பர்களாக மாறிவிடுவாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே படிப்படியாக சரியாகிவிடும். அதே போல தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன ஏமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். சின்ன சின்ன தோல்விகளும் இருக்குங்க. இதனால மனம் சோர்ந்து போவீங்க. நம்மால் எதையுமே செய்ய முடியலையே அப்படின்னு சில பேர் வாழ்க்கையை வெறுத்து கூட பேசுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லா நாளுமே வெற்றி நம்மிடம் இருந்ததுன்னா அதற்கான மதிப்பை நாம இழந்து விடுவோம். வெற்றியோடு சேர்ந்த தோல்விகளும் நமக்கு நிறைய அனுபவ பாடங்களை சொல்லி தருங்க. அதனால் கவலைப்பட தேவை கிடையாது. வெற்றி தோல்வி இது இரண்டுமே சகஜமான ஒன்று தாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொன்றுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை கண்டிப்பாக செய்து விட்டு தான் செல்லும். அது வெற்றியாக இருந்தாலும் சரி, தோல்வியாக இருந்தாலும் சரி. அதனால் எதை கண்டும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய பிற்பகுதி மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக அமைய பெறுங்க. அந்த காலத்தில் எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு இருக்கும். கடன் பிரச்சனையில இருந்து வெளிவந்துடுவீங்க. நீண்ட நாள் ஆசை கூட நிறைவேற வாய்ப்பு இருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா பொன் பொருள் சேர்க்கை இருக்க செய்யுங்க. மனதிற்கு பிடித்தவர்களோடு நேரத்தை செலவு செய்வீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தீர்களோ அப்படியெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சிடும். அதற்கான முயற்சிகளை தான் இந்த மாதத்தில் நீங்கள் செய்ய போகிறீங்க. ராஜாவை போல வாழ வேண்டும் அப்படின்னு நினைத்தாலும் வாழலாம், ராணியை போல வாழ வேண்டும் அப்படின்னு நினைத்தாலும் வாழலாம். ஆனால் இதற்கு எல்லாம் கூடுதல் முயற்சி தேவை. சும்மாவே இருந்தால் நிச்சயம் எதுவுமே நடைபெறாது. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் உயர்வு நிறைந்த காலமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் உழைத்த கஷ்டத்திற்கு பலன் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அடுத்தவர்களிடம் கெட்ட பெயர் தான் எடுப்பீங்க. அதே தான் என்றைக்கும் நடப்பதற்கு வாய்ப்பும் இருக்கு. அதை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. உங்களுடைய குறிக்கோளில் மட்டும் எந்தவித மாற்றத்தையும் நீங்கள் ஏற்படுத்தாதீங்க. வாழ்க்கை பயணத்தை ஏறுமுகத்தில் அப்படியே ஏற்றி விடுங்க. நிச்சயம் கடவுள் உங்கள் பக்கம் துணை இருப்பாங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு தினமும் சென்று விநாயகர் வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்துமே விலகும். வினைகள் அனைத்துமே உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வணங்க வேண்டிய தெய்வம் வராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம்.